வீட்டில் யாருமே இல்லை. நம்ம மாமா கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமா? பேசி ரொம்ப நாள் ஆச்சு. எங்க இருக்கீங்க? ஆ மாமா, எப்படி மாமா இருக்கீங்க? இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? தூங்குனீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ம் கண்ணு பாரு எவ்வளோ அழகா இருக்கு, அப்படி குண்டு குண்டா. ம் இந்த கண்ணுல என்ன பாக்குற மாமா நான் இப்போ? மாமா, நீங்க எப்ப மாமா லண்டன்ல இருந்து திரும்பி வருவீங்க? உங்களுக்காக நான் காத்திருந்து காத்திருந்து கால் கிழவி ஆயிட்டேன் மாமா. சீக்கிரமா வாங்க மாமா. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணிக்கின்னு ஜாலியா இருக்கலாம். நீங்க மறுபடியும் லண்டனுக்கெல்லாம் போக கூடாது, சரியா? இங்கேயே நான் உங்களுக்கு கூலி வேலைக்கு போயாவது உங்களுக்கு மூணு வேளை நான் கஞ்சி ஊத்துவேன். நீங்க எங்கேயும் போகக்கூடாது. அத்தை சொன்னாங்க, மாமா சொன்னாங்க, நல்லா போகக்கூடாது, சரியா? மாமா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் கூட படிச்ச பிள்ளைங்கெல்லாம் என்னை ரொம்ப கிண்டல் பண்றாங்க மாமா. நான் கருப்பா இருக்கனா, அதனால நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா? நீங்களும் நானும் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் தானே? அதை நம்ம ரெண்டு குடும்பமும் பார்த்துச்சு தானே? பார்த்து அர்ச்சதெல்லாம் போட்டு ஆசீர்வாதம் எல்லாம் பண்ணாங்க தானே? அதை சொன்னா நம்பவே மாட்டேன்றாங்க மாமா. அது ஏதோ சின்ன வயசு கல்யாணம், அதெல்லாம் விளையாட்டு கல்யாணம்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை தானே மாமா? என்ன மாதிரியே நீங்களும் என்னைய தானே நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த பிள்ளைங்க சொல்றதெல்லாம் பொய் தானே மாமா? அதுவும் இல்லாம நீங்க நிறைய படிச்சிருக்கீங்களா, வெளிநாட்டுக்கெல்லாம் போறீங்களா, போய் வேலை செய்றீங்களா, பணம் சம்பாதிக்கிறீங்களா? எங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லையா, நாங்க பிச்சைக்கார குடும்பம் அப்படின்னு நல்லா கிண்டல் பண்றாங்க மாமா. அந்த மாதிரி சொல்லல, ஆனா அவனுங்க பேசுறது எனக்கு புரியுது இல்ல. அந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்க தானே மாமா? சீக்கிரம் வாங்க மாமா. எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியாதான். நான் இப்போ கொஞ்சம் இங்கிலீஷ் எல்லாம் கத்துக்கிட்டேன் மாமா, நியூஸ் சேனல் பார்த்து. Thanks, யட்சுமி, தூரம் போனா யட்சுமின்னு சொல்லணுமாமே. ம் இதெல்லாம் கத்துக்கிட்டேன் மாமா. நீங்க வந்தீங்கன்னா நான் இங்கிலீஷ் எல்லாம் பேசுவேன் மாமா. அதுக்குள்ள நான் கத்துக்குவேன், அப்படிதானே? ம் நீங்க என் செல்லம் தானே, நானும் உங்க செல்லம் தானே. என்ன நீங்க தானே மாமா கல்யாணம் பண்ணிக்குவீங்க? ஆமா தானே? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கின்னு ஜாலியா அவங்க கண்ணு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும் மாமா. பத்து குழந்தை பெத்துக்கணும், ஓகே தானே? பாத்தீங்களா, இங்கிலீஷ் எல்லாம் வந்துடுச்சு.
நானு நல்லா பேசிடுவேன். அந்த புள்ளைங்கெல்லாம் என்னோட கலரை வச்சு எவ்வளோ கிண்டல் பண்றாங்க. இது கலர் தானே மாமா முக்கியம் காதலுக்கு? அப்படியெல்லாம் இல்லை, மனசுதான் முக்கியம். ஆமா தானே? நீங்க என்னை கைவிட மாட்டீங்க தானே? ம் ஆமாதான் மாமா, நீங்க என்ன கைவிட மாட்டீங்க மாமா. அந்த இங்கிலீஷ் படத்துல நிறைய பேரு புருஷனை பேர் சொல்லி எல்லாம் கூப்பிடுறாங்க மாமா, நான் பார்த்திருக்கேன். அதுவும் இல்லாம செல்லமா எல்லாம் கூப்பிடுறாங்க. நான் அவங்கள மாமான்னு கூப்பிடுவேன், இல்லைன்னா அத்தான்னு கூப்பிடுவேன். ஆனா அதுல பேபி, பேபு, ஹபி, ஹனிபி, என்னென்னமோ கண்ட கஸ்மாலெல்லாம் சொல்றாங்க மாமா. அந்த மாதிரி பேர் வச்சு உங்களுக்கு கூப்பிடணுமா மாமா? நான் கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்குமா மாமா? மாமா மாமா யாரோ கதவு தட்டுறாங்க, நான் உங்ககிட்ட அப்புறமா வந்து பேசுறேன். நீங்க பத்திரமா இந்த புத்தகத்துக்குள்ளே இருங்க. ஆ இதோ வந்துட்டேன். ஏண்டி மருமகளே நீ மட்டும் தனியா இருக்கிற? அம்மாவும் அப்பாவும் எங்க? வீட்டுல யாரும் இல்ல அத்தை, எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிருக்கிறாங்க. நான் மட்டும் தான் அத்தை வீட்டுல இருக்கிறேன். சாப்பிடுங்க அத்தை. ஏன் அத்தை இந்த டைம்ல வந்திருக்கீங்க? ஓ அப்படியா, சரி சரி. உன் மாமனுக்கு கல்யாணம்டி, போனாலும் வெளிநாட்டுக்கு, அங்கேயே ஒரு புள்ளைய புடிச்சிருக்குன்னு கூப்பிட்டுட்டு வந்துட்டான்டி. இந்தாடி கல்யாண பத்திரிக்கை, கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துடணும். அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு வா, வந்தா சொல்லு. சரி அத்தை, அம்மா அப்பா வந்ததும் கண்டிப்பா விஷயத்த சொல்லிடுறேன் அத்தை. சரி அப்ப நான் கிளம்புறேன்டி. ம் கிளம்புங்க அத்தை, பத்திரமா போயிட்டு வாங்க. மாமா, எல்லாரும் மாதிரியும் நீங்களும் என்னை ஏமாத்திட்டீங்கல்ல? நான் கருப்பா இருக்கேன்னு உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? இல்ல நான் படிக்கலன்னு உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? நான் எப்ப கேட்டாலும் எனக்கு ஒண்ணு பிடிக்கும் பிடிக்கும்னு சொன்னீங்களே மாமா, அதுக்கு என்ன மாமா அர்த்தம்? அப்ப எதுக்கு மாமா எனக்கு சின்ன வயசுல தாலி கட்டினீங்க?
அதெல்லாம் விளையாட்டு தானா? பிள்ளைங்கெல்லாம் சொன்னது உண்மைதானா? நான் தான் முட்டாள்தனமா இருந்துட்டேன் நான் உங்களையே நினைச்சு. மாமா, உங்களை நான் என் புருஷனா நினைச்சு வாழ்ந்துட்டேன் மாமா. ஆனா நீங்க இன்னொருத்திக்கு புருஷன் ஆக போறீங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. இத நான் எப்படி மாமா தாங்கிப்பேன்? தாங்கிக்கிட்டு தானே மாமா ஆகணும், தாங்கிக்கிட்டு தான் ஆகணும். உங்களை நெஞ்சில சுமக்கிறப்ப பெரிய பனி துளிய சுமக்கிறாப்புல ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு. இப்போ எரிமலைய சுமக்கிற மாதிரி இருக்கு. உங்களை சட்டுன்னு என்னால என் மனசுல இருந்து இறக்கி வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இறக்கி வச்சுதான் ஆகணும். ஏன்னா இப்ப நீங்க இன்னொருத்திக்கு புருஷனாக போறீங்க. என் மாமா இல்ல, எனக்கு மட்டும் சொந்தமான மாமா இல்ல. பிள்ளைங்கெல்லாம் சொன்னது உண்மைதான். நான் உங்களுக்கு ஏத்த ஜோடி இல்ல. ஏன்னா நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க, நான் எதுவுமே படிக்கல. நீங்க இங்கிலீஷ் எல்லாம் பேசுறீங்க, நான் இங்கிலீஷே பேச தெரியாதவ. இப்பதான் இங்கிலீஷ்ல ஆனா ஒன்ன கத்துட்டு இருக்கேன். ம் இதெல்லாம் யோசிச்சுதான் நீங்க நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. என்ன என் மனசுதான் கேட்கவே மாட்டேங்குது, எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த உலகத்துல என் உயிரை எடுத்து எங்கேயோ கொண்டு போறாங்க, எங்கேயோ கொண்டு போறாங்க, எங்கேயோ கொண்டு போறாங்க. நான் என்னன்னு மாமா இத சொல்லுவேன்? இது உடம்புதான் மாமா, உயிரெல்லாம் இல்ல. என் உயிரை நீங்க ஏற்கனவே பிரிச்சுட்டீங்க. உயிர்ன்றது உங்களை தான். இந்த கூடுல உங்க உயிர் வாழக்கூடாதுன்னு நினைச்சு வேற ஒரு பொண்ணு கிட்ட கொடுத்துட்டீங்க. நீங்க நல்லா இருங்க, நீங்க நல்லா இருங்க. ஆனா இத பெத்தவங்க யாருமே புரிஞ்சுக்கலையே. அவங்க சொல்லாம இருந்திருந்தா அவன் தாண்டி உன் புருஷன், அவன் தாண்டி உன் புருஷன், உன்னை அவன் தாண்டி கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லாம இருந்திருந்தா நான் உங்களை நினைச்சிருக்க மாட்டேன். அந்த பொம்மை கல்யாணத்தையும் நான் எப்பயோ மறந்திருப்பேன். இந்த பெரியவங்க எல்லாம் ஏமாமா இப்படி நம்ம வாழ்க்கையில மண்ணள்ளி போடுறாங்க? ஹம் அதெல்லாம் நான் தான் முட்டாள்தனமா நினைச்சிட்டேன். அதுதான் படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் இருக்கிறது போல அறிவு. எனக்கு அறிவு இல்லை, கொஞ்சம் கூட அறிவு இல்லை. கொஞ்சமாவது அறிவு இருந்தா இது எல்லாம் உண்மைன்னு நம்பி நான் இத்தனை வருஷமா வாழ்ந்திருப்பேனா? உம் ஆனா இன்னொன்னு மாமா, நான் படிக்காத முட்டாளா இருந்தா கூட உங்களை நினைச்ச மனசுல என்னால வேற ஒருத்தரை நினைச்சு பார்க்க முடியாது. ஏன்னா உங்களை நினைச்சிருந்தா வெயில தூக்கி போட்டு காய வச்சிடலாம். ஆனா நான் உங்களை புருஷனா நினைச்சு வாழ்ந்துட்டேன் மாமா. இன்னொரு புருஷனை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு துரோகம் பண்ண மாதிரி ஆயிடாது, உங்களுக்கும் துரோகம் பண்ண மாதிரி ஆயிடாதா?
என்னைக்குமே நான் தான் தப்பு, என்னைக்குமே நான் தான் தப்பு. எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை. அந்த கடவுள் என்னை கருப்பாவும் படைச்சிட்டான், அதே மாதிரி என்ன உங்களுக்கு பிடிக்காதவளாவும் படைச்சிட்டான், என்னை படிக்காதவளாலும் படைச்சிட்டான், பிள்ளைங்க யாருக்கும் என்ன பிடிக்காத அளவுக்கு படைச்சிட்டான். ஏன் மாமா இந்த வீட்டுல கூட என்னை யாருக்குமே பிடிக்காது மாமா, உங்களுக்கு மட்டும் தான் என்ன பிடிக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க என்கிட்ட ஒரு அனுதாபத்துல பேசிருக்கீங்கன்னு புரிஞ்சுது மாமா. நீங்களாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருங்க. இனிமே நான் உங்க போட்டோவையும் வச்சிருக்க மாட்டேன், என் மனசு உங்களை நினைச்சு இருக்க மாட்டேன். ஏன்னா நீங்க வேறு ஒருத்திக்கு சொந்தம், எனக்கு இல்லை. கருப்பா பிறந்தது தப்புடா, யாருக்கும் பிடிக்காம இருக்கிறது தப்புடா. இதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் இனிமே எனக்குன்னு ஒரு வாழ்க்கைய வாழ போறேன். அதுல யாருக்கும் இடம் இல்லை. நான் நான் மட்டும்தான் அதுல.